It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்திங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட நாளைக்கு எபிசோடு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்லேயே வந்து டிஆர்பி வைஸ் வந்து நாளைக்கு எபிசோடு தான் வந்து பீக் அடிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கான காரணம் ஜாக்லினோட எவிக்ஷன். ஸோ ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜாக்லின் அவர்கள் நாளைக்கு பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே போக போகிறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா அதுக்கான காரணம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு பக்கம் மிட் வீக் எவிக்ஷன், இன்னொரு பக்கம் பணப்பொட்டி எடுத்துகிட்டு வரும்போது அவங்களால உள்ளே வர முடியல அப்படின்னு சொல்லி ரெண்டு கன்ஃபியூஷனாக வந்து நியூஸ் போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு ஃபைனல் கன்ஃபர்மேஷனாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மொத்தமாக 6 பொட்டி பிளான் பண்ணியிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரையும் வந்து 2 பொட்டி வந்து, ஒரு பொட்டி முத்து 50,000, 2 லட்ச ரூபா வந்து நம்ம ரயான் வந்து எடுத்துருக்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நாளைக்கு ஒரு நாளே வந்து 4 பொட்டி வந்து வைக்கப்பட்டிருக்கு போல். ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டு பொட்டி தான் வந்து பவித்ரா ஓடி போய் 2 லட்ச ரூபாவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அடுத்த பொட்டி வந்து 10 லட்சம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த 10 லட்ச ரூபா பொட்டியை சௌந்தர்யா ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் பாதியில் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அடுத்த பொட்டி வந்து 5 லட்ச ரூபா வச்சுருக்காங்க போல். ஸோ அந்த 5 லட்சத்தை விஷால் வந்து எடுத்துட்டார் போல். ஸோ இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின். ஸோ கண்டிப்பாக வந்து ஜாக்லினுக்கு இந்த ஒரு விஷயம் தோணியிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே போயிட்டாங்களே, நாம் போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்க நான் போகிறேன் போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ லட்சம் அப்படிங்கிறது தெரியல. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க ஓடி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்களால வீட்டுக்குள்ளே வர முடியலையா. ஸோ இப்போது மொத்த வீடுமே வந்து பிக் பாஸ் கிட்டே வந்து கெஞ்சினாங்க, ப்ளீஸ் கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கெஞ்சினதாக நியூஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியுது. ஒரு பயங்கர எமோஷ்னலான மொமெண்ட்ஸ் எல்லாமே நாளைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்க போகுது. மொத்த வீடுமே வந்து அழுதுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக வந்து நாளைக்கு சீசன் 8ஓட ஒரு ஹையஸ்ட்டு டிஆர்பி அப்படின்னா நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எமோஷ்னலாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண கண்டஸ்டன்ட் கிடையாது. இந்த சீசனில் 14 வீக்ஸும் நாமினேட் ஆகி 14 வீக்ஸும் சேவ் ஆகிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க மக்கள் ஓட்டில் போயிருந்தாங்க அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சரி கண்டிப்பாக ஃபைனல் ஸ்டேஜ் வரையும் வந்து போயிருப்பாங்க. ஏன்னா 14 வாரம் காப்பாற்றினவங்க கண்டிப்பாக ஃபைனல் ஸ்டேஜில் போய் நிப்பாட்டியிருப்பாங்க. பட் இப்போது என்ன ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பணப்பொட்டி எடுக்க போய் இப்போ இப்படி ஆனது வந்து உண்மையிலே அந்த டாஸ்க்கை நம்ம கண்டிப்பாக ப்ளேம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை கேர்ள்ஸ்க்காக வந்து கொஞ்சம் டிசைன் பண்ணிக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா கேர்ள்ஸ்க்கு கம்பேர் பண்ணும்போது பாய்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான் அது. ஸோ நாளைக்கு அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா இல்லை என்ன, பவித்ரா எப்படி அந்த 2 லட்சம் எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஜாக்லின் நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முத்து 50,000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தோடனே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்னால் ஓட முடியாது, எனக்கு இப்போ ஃபீல் பண்ணுறேன், என்னால் ஓடவே முடியாது, ஆனால் எனக்கு டாஸ்க் விளையாடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இயக்கத்திலே இருந்தாங்க. பட் இப்போ அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து முடிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் வெளியே மக்கள் ஜாக்லினை பயங்கரமாக கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நாளைக்கே அந்த ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.